Hi viewers, welcome to Chinnakka Samayal. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராமுக்கு மேலே எடுத்து நல்ல தோலையெல்லாம் நீக்கிட்டு ஓரளவுக்கு பொடியாக அரிஞ்சு எண்ணெயில் நல்லா வணக்கிடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா வணக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் வந்து நிறைய மருத்துவ குணம். அதனால் வந்து சின்ன வெங்காயம் இதை வந்து இந்த கூட்டுக்கு நமக்கு, அதாவது இந்த ரெசிபி ராய்த்தாங்கிற ரெசிபிக்கு இந்த சின்ன வெங்காயம் அருமையாக இருக்கும். இப்போது பொடி நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற அந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பொடியாக ரொம்ப இழசாக இருக்கிற புடலங்காயையும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிடுங்க. புடலங்காய் வந்து ரொம்ப இலசாக இருந்தாக்கா இந்த ரெசிபி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் புடலங்காயை வந்து ரொம்ப இலசாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வதக்கிறது மட்டும் இல்லைங்க, புடலங்காய் நல்லா வெந்துடணும், நல்லா வேகட்டும். அதனால் வந்து இது வந்து நல்லா கிண்டி கிளறி விட்டுட்டு அப்படியே வந்து மூடி போட்டு மூடி வச்சுருவோம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் எடுத்து பார்த்தோம்னாக்கா நமக்கு அது புடலங்காய் வந்து நீர்க்காய், அதிகமாக நீர் தண்ணி வரும். ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு நல்லா சுண்டட்டும். நல்லா இறுகி நிற்கிற வரைக்கும் நல்லா வணக்கின்னு இருப்போம். தண்ணி அதில் இருக்கிற தண்ணி வந்து சுண்டிடுச்சுன்னா நம்ம காய், அதாவது புடலங்காய் வேக வைக்க நமக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் பயன்படுத்திக்கலாம். இப்போ அதில் இருக்கிற தண்ணி வந்து ஓரளவுக்கு இறுகிடுச்சு. இப்போ நம்ம காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி போட்டிருக்கோம். தண்ணி வந்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டு அந்த காய் வெந்து கொஞ்சம் நமக்கு ஊற்றுற தண்ணி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த தண்ணி வந்து ஓரளவுக்கு இறுகி நிற்கணும். அந்த அளவுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மட்டும் பயன்படுத்திங்க, அதிகம் வேண்டாம். அதே போல் இந்த இது வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும், பரவாயில்லை, நல்லா வேக வச்சுருவோம். இப்போது இதுக்கான மசாலா பார்த்திங்கன்னா, அதாவது துருவின தேங்காய் கொஞ்சம், புடலங்காய் ஒரு பக்கம் நல்லா மூடி போட்டு வச்சுருக்கோம், வெந்துன்னு இருக்கட்டும். இப்போ அதுக்கான கலவை, மசாலா கலவைன்னு பார்த்திங்கனாக்கா தேங்காய் கொஞ்சம், பச்சை மிளகாய் கொஞ்சம், ஜீரகம் இதையெல்லாம் போட்டு நல்லா மைய விழுதாக அரைச்சி எடுத்துடலாங்க. நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், புடலங்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்து நிற்கும் போது இந்த தரத்தில் மறுபடியும் சால்ட்டு போட்டு கலரிட்டு நல்லா கலரிடுங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு இப்போவே பயன்படுத்திக்கலாம், தேவைப்பட்டு அப்புறமும் பயன்படுத்திக்கலாம். இப்போதைக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு பயன்படுத்தியாச்சு. நல்லா கலரி விடுங்க. அப்படியே மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வைக்கலாம். ஏன்னா அந்த தண்ணி கொஞ்சம் இருக்கட்டும். பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு இறுகிருச்சு. உப்பு போட்டு வச்சுட்டோம். இப்போ அரைச்சி எடுத்து அந்த மசாலா விழுதை அப்படியே எடுத்து கொட்டிடுவோம். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். அரைச்ச விழுது ஓரளவுக்கு சூடானாலே போதுமானது. ஏன்னா ஏற்கனவே கொதித்து நிற்கிது. இதே அந்த சூடு அந்த கொதி திரும்புகிற மாதிரி இருந்தாலே நமக்கு போதும். ரொம்ப கொதிக்கலாம் விட வேண்டாம்.
இப்போது நம்ம இந்த தயிர், கெட்டி தயிர் இருக்குது நம்மக்கிட்ட இல்லையா? இப்போ தயிரை வச்சு தான் நம்ம இந்த ரெசிபியே செய்ய போகிறோம். கொதிக்க விடாமல் அப்படியே எடுத்து இறக்கி வச்சுருவோம். மூடி போட்டு சால்ட்டு ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க. சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்படியே எடுத்து இறக்கி வச்சுட்டு தயிரை வந்து தண்ணியே ஊற்றாமல் கொஞ்சம் அப்படியே மிக்சியில் ஒரு சுத்தல் சுத்த விட்டு எடுத்துருவோம். இதை அப்படியே கெட்டியாக எடுத்து அப்ளை பண்ணுங்கள். அதாவது எடுத்து இதில் அப்படியே கொட்டிடலாம். கொட்டிட்டு அப்படியே பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப புளிப்பில்லாத தயிராக இருக்கட்டும். பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக வந்துருச்சு. இது வந்து புடலங்காய் ராய்த்தான்னு சொல்லுவோம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு, பூரிக்கு, சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கான தாளிப்பு பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பாத்திரத்தில் தான் வச்சு தாளிக்கிறோம். அப்படியே நம்ம தாளிக்கிறதில்ல. அதே போல் அந்த புடலங்காய் கிரேவியை வந்து நம்ம கொதிக்கவும் விடலை, அப்படியே தான் வச்சுருக்கோம். நல்ல கடுகு ஜீரகம் பொரிஞ்சதுமே கருவேப்பிலையை போட்டு எடுத்துட்டு இதை அப்படியே எடுத்து அந்த மசாலா கலவையில் கொட்டிடுங்க. இது பார்த்திங்கனாக்கா இது அருமையான சூப்பராக இருக்கும். இவங்க அதிகமாக வந்து சப்பாத்தி டிஃபன் ஐட்டத்துக்கு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அந்த மசாலா தாளிப்பு அப்படியே கொட்டியாச்சு. சூப்பராக திக்கான ஒரு தயிர் பயன்படுத்தப்பட்ட ஒரு புடலங்காய் கிரேவியை ரெடி பண்ணியாச்சு. அருமையான சுவையில் அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். ஆமாம், செய்து சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் என்னுடைய கருத்துக்களை எனக்கு தெளிவுபடுத்த முடியும். ஓகே, இப்போ ராய்த்தா ரெடி ஆகிடுச்சு. புடலங்காய் ராய்த்தா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து காம்பினேஷன், அதாவது சப்பாத்தி ரெடி பண்ணலாம். அருமையான ஒரு ராய்த்தாக்கு சுவையான ஒரு சுவையாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கிற மாதிரி ஒரு சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தி பார்த்திங்கனாக்கா வழக்கமாக நம்ம தேய்க்கிற மாதிரி தான். வழக்கமாக மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம அதுக்கு என்ன பயன்படுத்த போகிறோம்? வேறு எதுவுமே இல்லை. ஒன்றே ஒன்று என்ன, ஏற்கனவே பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிற மாவை எடுத்து நல்லா உருட்டி, அதை உருட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம சப்பாத்தி வழக்கமாக தேய்க்கிற மாதிரி தான் தேய்க்க போகிறோம். தேய்க்கும் போதும் சரி, பிசையும் போதும் சரி, நம்ம எண்ணெய் ஆயில் பயன்படுத்துறதில்லை. இப்போ நல்லா வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி நல்லா திரட்டிடலாம், நல்லா தேய்ச்சிடலாம். தேய்ச்சிட்டு இப்போ நம்ம பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிருங்க சப்பாத்தியை. இதை வந்து நல்லா தேய்ச்சி எடுத்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அகலப்படுத்தி தேய்ச்சிட்டோம். இதே போல் சப்பாத்தியை வந்து அகலப்படுத்தி எடுத்து ஒரு 3 சப்பாத்தி, ஒரு 3 சப்பாத்தியாக எடுத்துருவோம். மறுபடியும் அதே மாதிரி தேய்ச்சிருங்க.
அவ்வளோதாங்க. இப்போ தேய்ச்சி எடுத்த இந்த சப்பாத்தியை ஒன்று மேலே ஒன்றா அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு ஆயில் இல்லாமல் வெறும் மாவு மட்டும் தேய்ச்சி அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு மறுபடியும் ஒரு முறை நல்லா தேய்ச்சிருங்க. இதை வந்து உங்களால் எவ்வளவு அகலமாக தேய்க்க முடியுமோ, எவ்வளவு அகலமாக தேய்க்க முடியுமோ அவ்வளவு அகலமாக தேய்ச்சிக்கலாங்க. அதே போல் ரொம்ப மெலிசாக 3 சப்பாத்தி இருக்குது, அதை வந்து எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெலிசாகவும், எவ்வளவு அகலமாக தேய்க்க முடியுமோ அவ்வளவு அகலமாகவும் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். நல்லா அகலமாக தேய்ச்சிருங்க. எந்த அளவுக்கு நம்ம அகலமாக தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு ரொம்ப மெலிசான சப்பாத்தியாக கிடைக்கும். இல்லைனா தடிமனாக இருக்கும், வேகவோ சாப்பிடவோ ஒரு மாதிரி இருக்கும். வேகிறது ஒரு மாதிரி இருந்தாக்கா சாப்பிட்றது டேஸ்ட்டு மாறிடும் இல்லையா? ஸோ அதனால் நல்லா எவ்வளவு அகலமாக தேய்க்க முடியுமோ அவ்வளவு அகலமாக தேய்ச்சி முடிச்சுட்டு இது அப்படியே வந்து வழக்கமாக பார்த்திங்கனாக்கா நம்ம சப்பாத்தியை வந்து முக்கோணமாக செய்யறதுக்காக வேண்டி ஒரு சப்பாத்தி மாவை எடுத்து அதில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி நம்ம தேய்ப்போம். ஸோ அந்த மெத்தேடு இல்லாமல் இப்படி நம்ம செஞ்சோம்னாக்கா வேலை வந்து ரொம்ப சீக்கிரத்தில் முடியுன்றதுனால இந்த மாதிரி செய்திருக்கேன். அதே போல் சப்பாத்தியும் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக நமக்கு கிடைக்குதுங்க. அதனால் வந்து இந்த மாதிரி எவ்வளோ அகலம் முடிஞ்சிருச்சிங்களா? இப்போ இந்த அகலத்துக்கு நம்ம தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா இது அப்படியே வந்து நம்ம நைஃப் வச்சு நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி ஷேப் வந்து முக்கோண ஷேப்புக்கு கண்டிப்பாக வந்துடுங்க. பாருங்கள், நமக்கு தேவையான அளவுக்கு ஷேப்புக்கு நம்ம நைஃப்பில் வச்சு கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணியாச்சு, அவ்வளோதாங்க. முக்கோணமாக நமக்கு தேவையான அளவுக்கு சப்பாத்தி வந்து கிடச்சிருச்சுங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம தவாவில் போட்டு நல்லா இந்த வழக்கமாக செய்கிற மாதிரி சப்பாத்தியை செஞ்சுருவோம். இப்போ நம்ம வழக்கமாக செய்யும்போது கொஞ்சம் சைட்லலாம் வந்து ஆயிலை அப்ளை பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிட்டு சப்பாத்தி வந்து நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சப்பாத்திக்கு வந்து அதிகமாக ஆயில் பயன்படுத்த மாட்டோம். ரொம்ப ஸ்மூத்தாகவும் நமக்கு கிடைக்குதுங்க. எப்போவுமே சப்பாத்தி செஞ்சு முடிச்சுட்டு சூடு சூடாக சாப்பிட்றதும் ஓகே. ஹாட் பாக்ஸில் போட்டு சாப்பிடும்போது சப்பாத்தி எப்போவுமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சப்பாத்தி வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு சாப்பிடுங்க. எவ்வளவு டைட்டாக இருந்தாலும் ஹாட் பாக்ஸில் போட்டு நம்ம சாப்பிடும்போது சப்பாத்தி ரொம்ப ஸ்மூத்தாக கிடைக்கும், வச வசன்னு இருக்கும். சூடாக மொறு மொறுன்னு வேணும் இல்லை வர வரன்னு வேணுன்றவங்க சூடாக எடுத்து அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் ரொம்ப ஸ்மூத்தாகவும் ரொம்ப ஏதாவது இலகுவாக இருக்குது அப்படின்னாக்கா அதை ஹாட் பாக்ஸில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சப்பாத்தி அவ்வளவு அருமையாக இருக்கும். இப்போது சப்பாத்தி ரெடி ஆகிடுது. சரிங்களா? சப்பாத்தி வந்து இது வந்து ரொம்ப நிஜமாகவே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. வேலை ரொம்ப ஈஸியாக முடியுது. ஒவ்வொரு சப்பாத்தியாக நம்ம திரட்டின்னு இருக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுது. அதுவே இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னாக்கா ரொம்ப சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். அவ்வளோ ஈஸியான ஒரு வேலையாகவும் இருக்குது. சப்பாத்தியும் அவ்வளோ சூப்பராக ஸ்மூத்தாகவும் இருக்குங்க.
சப்பாத்தி தயாராகிடுச்சிங்க. ஓகே, இப்போ நம்ம எப்போ சப்பாத்தி தயாராகிடுச்சோ சாப்பிடவும் தயாராகிடலாம். அருமையான ஒரு ஸ்மூத்தான சப்பாத்தியும் அருமையான ஒரு தயிரை பயன்படுத்தி புடலங்காய் ராய்த்தா செஞ்சுருக்கோம். இது வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டு. நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அந்த டேஸ்ட் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னால் மட்டும்தாங்க தெளிவான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளவு சூப்பரான ஒரு ராய்த்தா. இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த தயிர் புளிப்பு இல்லாமல் ஓரளவுக்கு இருக்குது. தயிர் இருக்கும்போது பார்த்திங்களா அந்த சுவை நாக்கில் அப்படியே மணமணன்னு இருக்குங்க. ஆமாம், வாயில் வந்து அந்த டேஸ்ட் அப்படியே ஒட்டி இருக்கும். அருமையான வந்து சூப்பரான ஒரு டிஷ்ஷு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு பிடிக்கும். ஆமாம், இப்போ கண்டிப்பாக பிடிக்குங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரியான ஒரு டேஸ்ட். பிள்ளைங்க மட்டுமே இல்லைங்க, எல்லாருமே நாமளும் தான் விரும்பி சாப்பிட்லாம். ஒரு சப்பாத்தின்றதை 2 சப்பாத்தி சேர்த்து சாப்பிட்ற மாதிரியான அருமையான சுவை. கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில்.